ரஃபி அண்ணா, எனக்கு கூட சேர்த்து மதுவை ஓட்டுங்க. நீங்கள் கேளுங்க நஸ்ரின் கிட்ட. நான் ஃபோனில் எல்லாம் பேசுவேன், ஜாஸு கூட பேசுவேன். போடு ஃப்ரீ ஃபயர் விளையாடி போகுது. Okay okay. Parveen, என் பொண்ணு பேரும் நஸ்ரின் தான், அதனால் சொல்கிறான் மது. அரி 10 மணி டாக்டர் வணக்கம். டே மரி தம்பி, சாப்பிட்டியாடா? எது ஒரு அது ஒரு காரணமாக ரசி, அதுவும் ஒரு காரணம் தான் ரஃபி ப்ரோ. அக்கா என்
என் பேர் சுகுமார் அப்படின்னு.
அக்கா என் பேர் சுகுமாரா? அக்கா என் பேர் சுகுமார். பொறுக்கி சுமாரா? பொறுக்கி சுகுமார், நீங்கள் நல்லா
என் பேர்
சுகுமார், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் சுகுமார். நான் சாப்பிட்டேன் அக்கா. ஓகேடா, என்னடா சாப்பிட்டேன்? ஓகே பர்வீன். ரஷிதா உங்க கதா மாம்ஸ். ரஷிதா, உங்கள் பசங்க எப்படி இருக்காங்க? டீ குடிச்சிட்டாங்களா? பர்வீன்மா, எத்தனாவது படிக்கிற? ஓ, சாப்பிட்டு போதுமா? அக்கா என் பேர் கிஷோர் குமார். நான் சாப்பிட்டேன்டா. நல்லா இருக்கேன் அசோக். டீ குடிக்கணும். மது மாம்ஸ் டோலா சாப்பிட்டியா? நரி மாம்ஸ் திவானா டோலா. என்ன குழம்பு? மது மாம்ஸ் டோலா திவானா. ஓகே கைஸ், நான் இவ்வளோ நேரம் சும்மா தான் பேசினேன். யாராவது கஷ்டப்படுத்திருந்தாங்க சாரி, ஓகேவா? பர்வீன் ஏன் அப்படி சொல்கிற? Thangapandi hi. Nasreen no problem. Parveen no பாத்தியா? அப்போது நஸ்ரீன் தான்டா உனக்கு வாயில் வந்திருக்கு. டே பர்வீன், நீ சொன்ன தப்பே இல்லை. பர்வீன் நோ ப்ராப்ளம்னு சொன்னதுக்கு நஸ்ரீனா? நஸ்ரீன் இல்லை பர்வீன், அதான் அவனுக்கு அதில் அந்த நேரத்தில் தான் இருக்கிறான். மதுமா லைக் டன். இதுமா கேட்டுக்கோ மது.
இந்து சிஎஸ்ஐ பர்வீன்மா, இந்துமா அக்கா சாப்பிட்டாச்சா? ரசிமா அவனே மாட்டிக்கிட்டேன், அவனே மாட்டிக்கிட்டான். இந்து சிஎஸ் சாப்பிட்டீங்களா? இந்துமா, இந்துமதி சிஸ்டர் வணக்கம். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? போ சும்மா இருங்க. அவனுக்கு சரியான பால் இருக்குது, நீங்கள் வேற. ஹாய் இந்துமதி நிலா, நல்லா இருக்கீங்களா? ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லைடா, டைப்பிங்கே மிஸ்டேக். இப்போ எல்லாமே நம்புறீங்களா? மதுவை நல்லவன். நம்பிட்டேன் நம்பிட்டேன். சாப்பிட்டேன் காஜா ப்ரோ. என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்குறாங்க. ஒரே ஆள் காஜா ப்ரோ தான். சாப்பிட்டேன் காஜா ப்ரோ. என்ன சாப்பிட்டேன்னு கேட்குற ஒரே ஆள் தான். நாங்களும் என்ன சமைச்சிங்க, என்ன சாப்பிட்டீங்க நாங்களாம் கேட்குறதே இல்லையா? நான் இந்தமா பர்வீன் சாப்பிட்டீங்களா? சிஸ் லைவுக்கு ஒரு லைக் போடுங்க. புதிதாக சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.